என் பேர் செல்வம். எங்கள் அம்மா அப்படி தான் செல்வோம் செல்வோன்னு கூப்பிடும். பதினஞ்சு வருஷமாக நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன். இன்றைக்கி நேற்று இல்லை, பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருக்கேன். வாயிலில் தான், அந்த ஆஸ்பத்திரியுடைய நுழைவு வாயிலில் தான் எனக்கு வேலையே. எப்போ வேணாலும் அவசர கேஸ் வரும், அதை அப்படியே ஸ்ட்ரெச்சரில் எடுத்துகிட்டு போய் வார்டில் கொண்டு போய் விடணும். வண்டியிலேருந்து இறக்கி ஸ்ட்ரெச்சரில் வச்சு திரும்ப ஸ்ட்ரெச்சர்லேருந்து வார்டில் கொண்டு போய் விடுறது தான் என் வேலை. சிலது ஆட்டோவில் வரும் கேசஸ், சிலது பார்த்திங்கன்னா வண்டியில் வரும், ஒன் not எயிட்டில் வரும், இதில் கூட்டிகிட்டு வருவாங்க, சொந்த காரில் கூட்டிகிட்டு வருவாங்க, சில பேர் சைக்கிள் ரிக்ஷாவில் கூட கூட்டிகிட்டு வருவாங்க. எதில் வந்தாலும் சரி உடனே அவங்கள அப்படியே ஸ்ட்ரெச்சரில் தூக்கி போட்டு வேக வேகமாக கொண்டு போய் வார்டில் விடுறது தான் என் வேலை. வார்டு நோ நுழைவாயிலில் தான், அதுக்கு மேலே என்னை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வருமானம் போயிடும்ல, அதனால் என்னை அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் அதெல்லாம் பெருசாக எதிர்பார்க்க மாட்டேன். அவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி, அதில் காலேஜெல்லாம் இருக்குது, பெரிய ஆஸ்பத்திரி, நிறையா கூட்டம், எப்போ வேணாலும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், மக்கள் வந்து போயிட்டே இருப்பாங்க. எனக்கு பழகிடுச்சு. ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொரு கேசஸாக நம்ம பார்க்குறப்போ எனக்கு சில நேரங்கள் ஆரம்பத்துலலாம் நான் ரொம்ப பயந்தேன். நான் ஒரு மாதிரி இருக்கும், சலிப்பாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே பழகிடுச்சு. அப்படி வர்ற கேஸுகள்லாம் எல்லா கேஸுகளையும் வாங்கி எடுத்து வேகமாக கொண்டு போய் விட்டு அவங்கள ஆற அவர இருக்க வச்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு கேஸாவது வந்துடும். பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தேன்னா நூற்று ஐம்பது கேஸு நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன், வார்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். அவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலும் சரி துணிஞ்சு இறங்கி நான் கூட்டிகிட்டு போவேன். நான் அங்கே உள்ளே இருக்கிறவங்கலாம் ரொம்ப சோதா பயலுக, வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அங்கே உள்ளேருந்து வார்டிலேருந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு மாத்திரப்பெல்லாம் மயக்க ஊசி எடுத்துகிட்டு போவாங்க. கொஞ்சம் குண்டாக இருந்தாங்கன்னா அவங்களால தள்ள முடியாது, தொசுக்கானி பயலுக. அதுக்கெல்லாம் என்ன தான் கூப்பிடுவாங்க. நான் தான் திட்டகாத்திரமாக இருப்பேன். எவ்வளோ பெரிய வெயிட்டேனாலும் நான் தள்ளுவேன். வேகமாக கொண்டு போய் அந்த மயக்க மருந்து கொடுத்தாங்கன்னா இன்னும் கனமாக இருப்பாங்க பேஷண்ட்டு. அவங்கள அப்படியே கொண்டு போய் ரூமில் விட்டுட்டு திரும்ப அந்த ரூம்லேருந்து கொண்டு போய் வார்டில் விடுறது எல்லாமே நான் தான் செய்வேன். அதுக்கு என்னை கூப்பிட்டுருவாங்க வேகமாக. மற்றபடி அவசர கேஸ் பூரா நம்ம கண்படாமல் போகாது, நான் தான் எல்லாம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சில பேர் நான் கொண்டு போய் கேஸை கொண்டு போய் விடுறப்பயே ஐம்பது ரூபாயை கொண்டாந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்க மாட்டேன், போங்க போங்க, நுழையிறப்பே ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா இன்னும் போகிறவெல்லாம் நீங்கள் எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கும், போங்க அப்படின்னு சொல்லிடுவேன் நான். காசை நான் வாங்க மாட்டேன். சில பேர் விருப்பப்பட்டு இருபது பத்தை எடுத்து என் பையில் திணிப்பாங்க. நான் வாங்க மாட்டேன், ஆனால் திணிப்பாங்க. ஆனால் அந்த காசை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஒரு நாள் கூட நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனது கிடையாது. நான் சம்பாதிக்கிறதே எனக்கு போதும் என் குடும்பம் நடத்துறதுக்கு. என் பொண்டாட்டி வேறு பீடி சுற்றுது, எனக்கு எதுக்கு காசு? அந்த அப்படி கொடுக்குறாங்க இல்லையா, பத்தஞ்சு இருபதை என் பையில் திணிப்பாங்க இல்லையா, அதை மொத்தமாக வாங்கிட்டு போய் பலகாரம் ஏதாவது வாங்கி கொண்டு போய் ரெண்டு பேரும் அனாதையாகவே இந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு ஜீவன் தெரியும், அதில் கொண்டு போய் ஏதாவது வாங்கி கொடுத்துருவேன். நான் அந்த காசை ஒருபோதும் தொடுறதே கிடையாது.
இப்படி தான் ஒரு தடவை அம்மா ஆஸ்பத்திரியில் ஏதோ ஒரு வைத்தியம் பார்க்கணும்னு சொன்னிச்சு எங்கள் அம்மா. சரி மாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வருது. அந்த நேரம் பார்த்து எனக்கு அடுக்கடுக்காக கேஸு. ஒரு ரயிலில் அடிபட்ட ஒரு பணத்தை கொண்டு வராங்க, கூலாக இருக்குது, ஒரு பயம் இல்லை, ஓடியே போயிட்டான் எல்லாரும், நான் இல்லை நீ இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கி வேகமாக எடுத்துகிட்டு கொண்டு போய் வார்டில் விட்டுட்டு வந்தேன். அடுத்து பாருங்கள், அம்மா வந்த அன்னைக்கு சோதனைக்குன்னு அடுத்த ஒரு கேஸு, நாய்கடி. நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லி அதுக்கு வீரியம் ஆயிடுச்சு. ஒரு பய பக்கத்தில் போகலை, ரேபிஸ் அட்டாக் ஆகி போய் அது வெறிநாய் கடி. அதனால் அவங்கள பக்கத்தில் யாரும் போகல, ஏன்னா அவங்கள தொட்டாலே நம்மளுக்கு அந்த நோய் ஒட்டிடும்னு சொன்னாங்க. எல்லாரும் ஓடிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், க்ளவுஸை வாங்கி மாட்டினேன், நர்ஸை மாட்டேன், மூக்கில் இதை கட்டினேன், வேகமாக கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அப்போ முன்னாடிலாம் இந்த மாதிரி கேஸை கொண்டு போனோம்னா பத்து ஊசியை நம்ம போடுவாங்களா தொப்புளை சுற்றி. இப்போ அப்படி கிடையாது, நாலோ அஞ்சோ ஊசியை தான் எனக்கு போட்டாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேன், பயமே கிடையாது எனக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு கேஸாக அடுக்கடுக்காக வரும், எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அடுத்து எய்ட்ஸு, அந்த கேஸ் வந்தது. எல்லாரும் பக்கத்தில் போக மாட்டேன்ட்டான். நான் தான் நீட்டாக க்ளவுஸும் வாங்கினேன். முன்னாடிலாம் அது கொடுக்க மாட்டாங்க, நம்மளாக தான் தூக்கிட்டு போகணும். இப்போ எல்லாமே ஆஸ்பத்திரியெலாம் கொடுக்குறாங்க. மூக்குக்கு போட்டுக்குவோம், கையில் க்ளவுஸ் மாட்டிக்குவோம், கவுன் மாட்டிக்குவோம், வாடி கொண்டு போய் நான் கொண்டு போய் விட்டு வந்துடுவேன். என் கடமை, கன் மாதிரி செய்வேன் நான், எதுக்கும் பயப்பட மாட்டேன். எங்கள் அம்மா தான் பார்த்து பயந்துருச்சு, ஒரே அழுக எங்கள் அம்மா என்னை பார்த்துட்டு. அதுக்கு மேலாம் எங்கள் அம்மா என்ன நினச்சிச்சு, ஏதோ வேலைக்கு போகிறான் பிள்ளை அப்படின்னு நினச்சிட்டு இருந்துச்சு. கண்ணால் பார்த்துருச்சுல, எங்கள் அம்மாவுக்கு ஒரே அழுகை. எதுக்கு எடுத்தாலும் எங்கள் அம்மா பொசுக்கு பொசுக்குன்னு அழுதுகிட்டே இருக்கும். அல்லாத மாதிரினா கேட்க மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், எங்கள் அம்மா அன்னைக்கு போனதுலேருந்து அம்மா மாறிடுச்சு. நான் போனால் அது எனக்கு கவனிக்கிற கவனிப்பு, நான் பட்டதெல்லாம் அது பார்த்துருச்சுல ஒரே நாளில். நல்லா போனோடனே சுடு தண்ணி வச்சு கொடுக்குறது, கசாயம் வச்சு கொடுக்குறது, நல்லா கருவாட்டு குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுட்ட சுட்ட சோறாக்கி சட்டி சட்டியாக திம்பேன் நான். எனக்கு ஆக்கி போடுறதுல அவ்வளோ சந்தோஷம் எங்கள் அம்மாவுக்கு. அதுலேருந்து இதே மாறிடுச்சு. இப்போல்லாம் அம்மாவுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு, கொஞ்சம் அதனால் முடியலை. ஆ என் பொண்டாட்டி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, முத்தம்மா. அவ தான் அந்த வேலையை எடுத்து செஞ்சிட்ருக்கா. ஒவ்வொரு நாள் அவள் தான் பரிமாறுவா. முத்தம்மாவுக்கு நான் நல்லா வயிறு நிறையா சாப்பிட்டேன்னா சந்தோஷமாக இருக்கும், மூஞ்சியெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் என் சேக்காளியெல்லாம் சொல்லியிருக்காங்க, பொண்டாட்டிகிட்ட ரொம்ப வலியக்கூடாதுடா, ரொம்ப பாசமாக பேசுனேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்பாளுக. அவ்வளோ இல்லை, நான் டிஸ்டன்ஸ்லேயே வச்சுக்கணும், அரட்டல்லே வச்சுக்கணும்னு என் சேக்காளியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் ரொம்பலாம் வச்சுக்க மாட்டேன். என்னன்னா என்னன்னு சொல்லுவேன், போய் உட்காரு அப்படின்றவேன். எங்கள் அம்மா விட மாட்டா. மொத்தமாக அவள் பார்த்து வச்ச பொண்ணுல, அவள் பார்த்து வச்ச பொண்ணுனால எங்கள் அம்மாவுக்கு அவள் மேலே ரொம்ப புரியும். ஏ புள்ளத்தாச்சி, நீ எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்க, உட்காரு நீனு, பெரிய வேணாம் அவன் சாப்பிடட்டும், நீ உட்காரு, உனக்கு முட்டை போட்டு வச்சுருக்கேன், நீனு முட்டை எடுத்து சாப்பிடு, உட்காரு நீனு.
உட்காந்தா என்ன நீ உட்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சலுகை காட்டுவான் முத்தம்மா மேலே. ஆ போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கிடுவேன். எனக்கு இப்படி தான் லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் என் வேலையே வேறு. எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா கதை பெரிய கதை, பலசாலி, பயங்கரமாக இருப்பார், ஹை உயரமாக நல்லா புஸ்தியாக இருப்பார். எவ்வளோ பெரிய வெயிட்டையும் ஒரே ஆளில் தூக்குவார். வெயிட்டு தூக்குறதுக்கு தான் எங்கள் அப்பா. எந்த ஏரியாவில் எதை தூக்கணும் எதை பிரிக்கணும் இறக்கணும்னாலும் எங்கள் அப்பா தான் வந்து கூட்டி போவாங்க. எல்லோரும் எங்கள் அப்பா பார்த்தாலும் பயப்படுவாங்க ஏரியாக்குள்ளே. எங்கள் அப்பா வராருன்னா ஒதுங்கி போயிடுவாங்க. ஆனால் நான் மாத்திரம் எங்கள் அப்பாவுக்கு பயப்பட மாட்டேன். வாடா என் குட்டி பயல்வான்னு சொல்லி என்னை ஒத்த கையில் தூக்குவார். அந்த அப்பா மாதிரியே நானுமே ஜிம்முக்கெலாம் போக ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசுலேயே ஜிம்முக்கு போய் உடம்பை தேத்துறது, நல்லா முட்டை எங்கள் அப்பா சாப்பிட்ற மாதிரியே வாங்கி சாப்பிட்டு நல்லா தெம்பாக கும்முன்னு இருப்பேன் நான். ஹைட், நான் நல்லா வெயிட்டாக நல்ல பாடியோடு இருப்பேன். பார்த்தீங்கன்னா நான் பத்தா படிக்கிறப்பெல்லாம் எல்லா பிள்ளைங்களும் என்னை உத்து உத்து பார்த்துட்டே இருக்குங்க. அந்த பசங்களை சேக்காளிகளை என்னை லந்து பண்ணுவாங்க. ஏண்டா ஜூவில் இருக்கிற நீர் யானை மாதிரி இருக்கடா கொழு கொழு அப்படின்வாங்க. பாங்கடா அப்படின்னு நான் கண்டுக்க மாட்டேன். கிருஷ்ணவேணி நல்லா சுருட்ட முடியோடு இருக்கும், ஹைட்டாக. அதான் என்னை கொஞ்சம் அதிகமாக பார்க்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வெக்கமாக இருக்கும், நான் தலையை குனிஞ்சுக்குவேன் நான். நான் அந்த கிருஷ்ணவேணியை எனக்கு மறக்கவே முடியாது, அந்த கிருஷ்ணவேணி பார்க்குறத. அப்புறம் ஒரு காலத்தில் அப்படியே அப்பா எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தார். திடீர்னு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல இறக்கணும்னு கூப்பிட வராரு, அப்பாவுக்கு விழுந்துட்டார். ரத்த வாந்தியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. வெயிட்டை தூக்கி தூக்கி என்னன்னு தெரில, அப்பா சோர்ந்து போயிட்டார். அப்போ கூப்பிட வந்தவர் என்னைய பார்த்துட்டு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னொன்னே, நீனு நல்லா பலமாக தானப்பா இருக்க, ஒரு கட்டிலும் ஒரு பீரோம்பா, வந்து உதவி செய்ப்பா அப்படின்ட்டாரு. ஒரு வரி இல்லாமல் நான் போனேன். அன்னையிலேருந்து என் வேலையை அதே அந்த அப்பா வேலையை நான் பிடிச்சிட்டேன். பூரா ஏற்றி இறக்குறது தான் நம்மளுக்கு வேலை. எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு வேலை வந்துகிட்டே இருக்கும். ஏற்றி இறக்குறது எல்லாம் சூப்பராக செஞ்சுருந்தேன். அம்மாவுக்கு தான் ஒரே வருத்தம், இல்லை அவங்க அப்பன் செஞ்ச வேலையவே நீ ஏன் செய்யணுமா, ஆ உங்கள் அப்பன் தான் அப்படி தூக்கி தூக்கி சுமந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டாரு, நீனுமா அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவுக்கு ஒரு வருத்தம். அப்பா அப்புறம் இறந்து போயிட்டார். அம்மாவுக்கு வருத்தம், நீ அந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு. அப்புறம் அம்மாவுடைய தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கட்சிக்காரர். அவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி அவர் தான் யார் யாரையோ பிடிச்சி எனக்கு இந்த ஆஸ்பத்திரியில் வேலை வாங்கி கொடுத்தாரு. டெம்பரரி தான், ஆனால் ரெகுலராக இருக்கும் வேலை. அந்த வேலையை வாங்கி கொடுத்தாரு. ஆரம்பத்தில் நான் பார்த்தீங்கன்னா என்னை ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே தான் விட்டுருந்தாங்க. நான் அங்கே தான் இருந்தேன். நான் ஒரு தடவை அந்த ஆப்ரேஷன் தேட்டர் ஏதோ ஆப்ரேஷன் நடக்கிறப்போ ஒரு வால்வை திருகுனார் டாக்டர் ஒருத்தர், பெரிய டாக்டர். நான் வேகமாக திருகுனேன், பொத்துன்னு கையோட பிடுங்கிட்டு வந்துருச்சு. ஏன்னா நம்ம பலம் அப்படி. அவர் மெதுவாக திருகுன்னு நினச்சிருப்பாரு, நம்ம நான் திருகுன திருகுல கையோடு வந்துருச்சு. அவர் அன்னைக்கு பயந்தவர் தான் பெரிய டாக்டர். நான் முதல்ல வெளியே தின்ட்டார்.
கொண்டு போய் வெளியில் போட்டுட்டார். அப்புறம் தான் மயக்க மருந்து டாக்டர் என்னை பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. ஆ இவன் இவன் இதுக்கு லாயக்கு இல்லை, இவன் திரகாத்திரத்துக்கு கொண்டு போய் வெளியில் போடு, கேஸுகளை ஏற்றிட்டு வந்து இறக்கட்டும், அதுக்கு தான் இவன் லாயக்குன்னு சொல்லி என்னை கொண்டாந்து மெயின் கேட்டில் விட்டாங்க. அப்புறம் தான் ஸ்ட்ரெச்சரை ஏற்றுறது இறக்குறது. அதான் இந்த பதினஞ்சு வருஷம் ஐயா வேலை பார்த்துட்ருக்கிறேன். அதனால் உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு வேலை கிடையாது, எல்லாமே வெளியில் தான் வேலை. ஒவ்வொருத்தங்களே பார்ப்பேன். சில நேரங்களில் மனசு கஷ்டமாக இருக்கும். எனக்கெல்லாம் பார்க்குறேன், ஒரு அப்பன் சின்ன வயசு தான், பிள்ளையை தூக்கிட்டு வரான், ரெண்டு கையிலையும் பிள்ளையை தூக்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடி வரான். தொட்டிக்குள்ளே விழுந்துருச்சு பிள்ளை. அப்படியே கொண்டு வந்து காட்டுறான் டாக்டர்கிட்ட. டாக்டர் உயிர் இல்லைன்னு சொல்கிறார். அப்படியே கையில் வச்சுட்டு கதறான் பாருங்க உங்கள் அப்பங்காரன், செத்து போன பிள்ளைய வச்சுட்டு. நாங்களாம் மனசு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக எனக்கு அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு, என்னை சுற்றி வந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஃபீல் ஆகிட்டேன் நான். அப்படிதான் ஒரு சில நேரங்களில் நம்ம மனசை அறியாமல் தெரியும் விதி யார் முடியும், விதி முடிஞ்சு போச்சுன்னா போக வேண்டியதான். ஆரம்பத்தில் ரொம்ப பயந்தேன். நானும் சில நேரங்களில் என்னை உலுக்கி போட்டிருந்தேன். சாவுன்றது என்னை கொஞ்சம் உலுக்கி போட்டுருது, ஒரு மாதிரியாக தான் இருக்கும் எனக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போயிட்டு இருந்திருக்கு ஒரு பிள்ளை, கார்காரன் தட்டிட்டான், அப்படியே கொண்டு வந்தாங்க. பாடி செத்து போச்சு. அப்படியே பாடியை தூக்கி ஸ்ட்ரெச்சரில் வைக்கிறேன், சுடுது. சுடுதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சொல்ல. காலையில் அம்மா சூடாக சமைச்சு கொடுத்துருக்கா பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த சாப்பாடு சூடை பார்த்தேன் இல்லை, உயிரே போயிடுச்சு. ஒரு வாரம் சூடாக எந்த சாப்பாடை பார்த்தாலும் வாந்தி வந்துச்சு எனக்கு. நான் தொடவே இல்லை எதையுமே. கஞ்சி தண்ணியில் ஊற்றி கரைச்சி குடித்தேன். அப்படி தான் உயிர் வாழ்ந்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி சில நேரங்களில் எவ்வளோதான் கல்லாக இருந்தாலும் எல்லாம் தான் இயற்கைன்னு சொன்னாலும் மனசை உலுக்கி போட்டுருது. அதான் மனசு கஷ்டமாக இருக்கும். இதோட கொடுமை ஒன்று இருக்குது. ஒரு பிள்ளை கொண்டாடுறாங்க, கேஸ் கிளம்புற நேரம், நான் வெளியே கிளம்புற நேரம், டியூட்டி முடிகிற நேரம் வர்றாங்க கேஸை தூக்கிட்டு. உடம்பு பூரா எரிஞ்சிருக்கு, ஒரு இடம் பாக்கி இல்லாமல் கருகுன துண்டு மாதிரி ஒரு பிள்ளை வருது. கொஞ்சோண்டு உசுர் இருக்குது, ஏறக்குறைய அப்படிதான் கம்ப்ளீட்டாக எரிஞ்சிருச்சு. பிள்ளைக்கிறதுக்கு வழியே கிடையாது. ஆனால் எந்த கேஸ் உள்ளே வந்தாலும் நான் பார்த்துருவேன். ஆரம்பத்தில் எனக்கு ஒன்றும் தெரியாது. உள்ளே வர்றப்பே நம்ம கணக்கில் போட்டுருவேன், இது தேரும், இது தேராது, இது எவ்வளோ நாளில் போகும், எப்படி போகுன்றதெல்லாம் நான் கணக்கு பண்ணிவிடுவேன். வர்றப்போ இப்படி வந்திருக்கே, போகிறப்ப நடந்தே போகுமா, போகிறப்ப ஆட்டோவில் போகுமா, போகிறப்ப வேறு ஏதோ ஆம்புலன்ஸில் வேறு ஆஸ்பத்திரிக்கு போகுமா, இல்லை அமரர் ஊர்தியில் போகுமான்றதை பார்த்தோன்னே கணிப்பேன் நான். அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. நானே எப்படின்னா, இங்கே வயசான சீனியர் டாக்டர்லாம் இருப்பாங்கல்ல, உங்களோ இவ்வளோ உரமாக இருப்பாங்க, எனக்கா அவ்வளோ உரம் ஆயிடும். பார்த்தோன்னே கணிச்சிடுவேன் இது தேரும் தேராதுன்னு. அந்த அம்மா அந்த பிள்ளைய கொண்டு வராங்க, ஆனால் உயிரே போச்சு எனக்கு. ஆனால் அது என்னை உத்து பார்த்துச்சு, உத்து பார்த்துச்சு. ஏண்டா நம்மளை எப்படி உத்து பார்க்குதுன்னு சொல்லி நானும் அப்படியே உத்து பார்த்தேன்.
எங்கே எரிஞ்சு போன மூஞ்சி எல்லாமே ஒரே மூஞ்சியாக தானே தெரியுது, வித்தியாசமே தெரியல, எல்லாம் ஒரே மூஞ்சியாக தான் தெரிஞ்சிச்சு, கருகி போச்சு. ஆனால் அந்த பார்வை என்ன, ஒரு வாரம் தூங்கலை நான். நைட்டு பூரா ஒரு வாரத்துக்கு மேலே நான் தூங்கலை. ஆனால் எனக்கு நைட்டு முத நாள் நைட்டு அதை பார்த்துட்டு போயிட்டு தூக்கமே இல்லை எனக்கு. அது அப்படியே பார்க்குது என்ன ஒத்து தெரியும், நான் வந்துட்டேன், இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அதுக்கு உசுறு போயிடும் எனக்கு தெரியும், பார்த்தோன்னே கணிச்சிட்டேன் போயிடும் அவ்வளோதான். ஆனால் அந்த பார்வை தூங்கவே இல்லை நான், ஒரு பொட்டு தூங்கலை நான், பரண்டு பரண்டு படுத்துட்டே இருந்தேன் நான். குருமாக்காட்ட தான் போய் கேட்கணும். குருமாக்கா நல்லா அக்கா, நல்லா வேலை பார்க்கும், என்ன மாதிரி சின்சியராக இருக்கும். ஆ எந்தனாலும் சரி அது இது வாங்க, காசு வாங்கும் கொஞ்சம், என்ன பண்ணுறது, அது போடுற வெத்தலை பாக்கு இன்னொரு சம்பளம் வேணும்ல, காசு வாங்க, ஆனால் வேலை கரெக்டாக செய்யும். போய் பிணவரையில் பூரா அதுதான் இருக்கும், போஸ்ட்மார்ட்டத்தில் அது உட்காந்துருக்குறோம், போய் உட்காந்துக்கிறோம், நல்லா வேலை பார்க்கும் குருவமாக்கா. அது பூரா இந்த கதைகள் பூரா செத்து போதில்ல, அது அந்த கதையை பூரா சொல்லும் குருவமாக்காட்ட. வேகமாக அடுத்த நாள் போனேன், போய் குருவமாக்காட்ட கேட்டேன், என்ன ஆச்சுக்கா அப்படின்னேன். செத்து போச்சுடா அப்படின்னாங்க. நான் நமக்கும் தெரியுமே என்ன விவரம்னு, எல்லா விவரத்தையும் புட்டு புட்டு வைக்கும், யார் எப்படி என்ன ஏதுன்னு எல்லா கேஸையும் எடுத்து சொல்லுவோம். அதுக்கு இதில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லுவோம் குருவமாக்கா. அப்படிதான் சொன்னுச்சு, சின்ன ஒரு சாதாரண விஷயம்டா அது, க பிரசவத்துக்கு போயிருக்கு, அஞ்சு மாதம் ஆச்சு, அஞ்சு மாதம் குழந்தை கையில் இருக்குடா. இவன் களவாணி பைய கூப்பிட போயிருக்கான், ஏதோ மொய் ஏதோ போ ஏதோ சீர் சனத்தின்னு கேட்டிருக்கேன், அவங்க செய்யலை. அதை வந்து வீட்டுக்கு வந்த பிள்ளைய மோசம் மோசமாக பேசியிருக்கான். பிறந்த குழந்தைய தொட்டு கூட பார்க்கல களவாணி பைய, பிள்ளை ஊற்றிக்கிச்சு, மண்ணெண்ணெய் எடுத்து ஊற்றிக்கிச்சு. பாவம்டா. பேர் என்னக்கா அப்படின்னேன். கிருஷ்ணவேணி. நாங்கள் எனக்கு தூக்கம் வாரி போட்டுருச்சு. ஏன்னா நான் என்னுடைய படித்த கிருஷ்ணவேணி தானே என் கண்ணுக்குள்ளே நிற்கும், இந்த ஹைட்டாக சுட்ட முடியோட அந்த கிருஷ்ணவேணியான்னு எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு. அப்புறம் வயசை பார்த்தேன், இருபத்தொன்று தான் ஆகுது. நான் கிருஷ்ணவேணிக்கு என் வயசு இருக்கும் முப்பத்து முப்பது. அது அப்போயே படித்து பெரிய படி படித்து இது ஃபாரின்லாம் போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், வெளிநாட்டு போயிடுச்சுன்ட்டு. அப்புறம் அப்படியே வந்தோடனே குருமாக்கா சொன்னுச்சு, மெல்ல சொன்னுச்சு, டேய் டேய் செல்வோம், சொல்கிறத கேள்றா செல்வோம், லைஃப்பில் இந்த பொம்பளையா பிள்ளை பிறந்து ரொம்ப கஷ்டம்டா சொல்வோம். இந்த பிள்ளைத்தாச்சியாக இருக்கிறப்போ இந்த பிரசவம் ஆன பிறகுலாம் அவங்க மனசு ரொம்ப லேசாக இருக்கும்டா, சிலாகித்து கிடக்கும்டா. அந்த நேரத்தில் தான்டா நம்ம அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும், அப்படி தான்டா இருக்கணும். தீட்டு நிற்கிறப்போ அப்போல்லாம் ரொம்ப ஆதரவாக இருக்கணும்டா அவங்களுக்கு. நம்ம அவங்கள கூட்டி அணைச்சிக்க வேணாம், பொண்டாட்டியோ பிள்ளையோ தங்கச்சியோ யாரோ, ஆனால் வன்சொல் சொல்லாமல் இருக்கணும்டா, அவங்கள எரிஞ்சு விழாமல் இருக்கணும்டா, அதான்டா உசிதம்.
ரொம்ப கஷ்டம்டா. நான் பார்க்குறேன் இல்லைடா, போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணுறப்போ கூட நின்று பார்க்குறேன் இல்லைடா, பெரும்பாலும் செத்த பிள்ளைங்க பூரா அந்த மாத விளக்கு அன்னைக்கு தான்டா செத்து போயிருக்கு. எல்லா பிள்ளையுமே தற்கொலை பண்ணியிருக்குங்க. பலவீனமாக இருக்கணும்டா பெண்களுக்கு அந்த நேரம். நம்ம தான்டா இருக்கணும். எல்லா பையனும் அக்கா தம்பி தங்கச்சி அம்மான்னு தான்டா கூட இருக்கான் பொம்பளைகளோட. நான் ஒரு பயலுக்கு ஒரு ஆம்பளை பயலுக்கு இது புரியலையேடா அப்படின்னு சொல்லி ஏதோ கண்ணீர் வடிச்சிச்சு. எனக்கு அப்படியே மாறி இருந்தது. நான் அப்படியே கிளம்பி வந்தேன். வரப்போ தான் கிருஷ்ணவேணி ஞாபகம் எப்போ எனக்கு வந்துச்சு. தூக்கி விட்டேன். இப்போ என் முத்தம்மா ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. என் ஒய் என் பொண்டாட்டி முத்தம்மா ஃபேஸ் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவள் முகம், அவள் க வாய் நிறையா நான் அள்ளி சாப்பிட்றப்போ அவள் மூஞ்சியில் ஒரு சந்தோஷத்தை பார்ப்பேன் பாருங்க. அவள் தான் அந்த மூஞ்சி தான் எனக்கு வேணும், அவள் தான் எனக்கு சுகம். பிள்ளைத்தாச்சியாக இருக்கா. ஒரு நாள் கூட நான் அவளை அனுசரணையாக நான் பேசினதே கிடையாது. அதை தான் எங்கள் ஆத்தா அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கும், பொண்டாட்டியோட அனுசரணையாடுறா, அன்பாக பேசுகிறான்னு எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு இதுதான் காரணம் போல் இருக்கு. எனக்கு தான் புரியல. பிள்ளைத்தாச்சியாக இருக்கா நம்மளுக்கு, அவளுக்கு மாதுளம்பழம் நிறையா வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் அவளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவள் குடிக்கிறப்போ கொஞ்சோண்டு அவள் எச்சியை வாங்கி நான் அந்த அந்த மாதுளத்தை நான் மாதுளம்பழம் ஜூஸை நானும் குடிப்பேன். நான் போகிறேன், அவள் தான் என் உலகம். அவள்கிட்ட போகணும், அனுசரணையாக பேசணும், சோறு ஆகி போகிறத நிம்மதியாக சாப்பிட்ணும். எனக்கு எதுக்கு இந்த கிறுக்குத்தனமும் மூர்க்கத்தனமும்? நான் வரேன், பொண்டாட்டியை பார்க்கணும். எழுத்தாளர் அகிலாண்ட பாரதி அவர்கள் எழுதிய மனசு மாறிடுச்சு ஒரு அற்புதமான கதை. பொதுவாகவே ஆஸ்பத்திரியில் அந்த ஸ்ட்ரெச்சர் தள்ளுறவங்க அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், அவங்க காசு வாங்குவாங்க, அடாதுடியாக பண்ணுவாங்க அப்படின்றது எழுதாத ஒரு விதி. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அற்புதமான மனிதநேயமிக்க, இன்னொருவர் துன்பத்தில் கசியக்கூடிய, காசு வாங்காத, அப்படியே யாராவது திணித்து விட்டு போன காசை கூட யாருக்காவது கொடுக்கக்கூடிய மேன்மை பொருந்திய உன்னதமான ஒரு ஜீவனை அற்புதமாக வடிவமைத்திருக்கக்கூடிய டாக்டர் அகிலாண்ட பாரதி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.